அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சூரிய பகவான் சூரிய பகவானின் நம்ம பிறப்பு மாதத்தின் ஒரு ரகசியம் இருக்கு. எல்லா மனிதனுமே தெரிஞ்சுக்கிடும். அந்த பிறப்பு மாதம் என்பது சாதாரணமான விஷயம். ஜென்ம மாதம் ஜென்ம மாதம் அப்படிங்கிறது நம்ம வருஷத்துல ஒரு தடவை வரும். ஜென்ம வருஷம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? நீங்க பிறந்த வருஷம் அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த வருஷத்துல கவனமா இருக்கும். அந்த வருஷத்துல கவனமா இருக்கணும். இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியம். அந்த விதத்தில் வந்து நாம் எந்த மாதத்தில் பிறந்தோமோ, எந்த மாசத்தில் பிறந்தோம், எந்த மாசத்துல பிறந்திருக்கோங்கிற ஒரு இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப மேச மாசமாகி சித்திரை மாசத்துல இருந்து நீங்க பிறந்திருந்தீங்கன்னு வைங்க. மேசம் இப்படி எடுத்துக்கணும், இப்படி எனக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரியே சொல்றேன். ஐப்பசி மாசம் ஒருத்தர் பிறந்திருக்கிறார். ஐப்பசி மாசம் ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் வாழ்க்கையில் இரண்டு தமிழ் மாதங்களில் வந்து ரொம்ப கவனமா இருக்கும். இரண்டு தமிழ் மாதங்களில் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த இரண்டு தமிழ் மாதங்கள் என்பது என்னது? சூரியனுக்கு சூரியன் நின்ற மாசத்துக்கு அஞ்சாம் மாசம். அப்ப மாசி மாசம் கவனமா இருக்கணும். அதற்கடுத்து சூரியன் நின்ற மாசத்துக்கு பன்னிரெண்டாவது மாசம் ரொம்ப கவனமா இருக்கும். இது உங்க சூரியன் நின்ற இடத்திற்கு அஞ்சாவது மாசம். சூரியன் நின்ற மாசத்திற்கு அஞ்சாவது மாசம், அஞ்சாம் இடம். அது ஒரு மாசமா தானே வரும். இப்ப வந்து ஐப்பசி மாசம் போய் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி அஞ்சாவது மாசம். அப்ப பன்னிரெண்டாவது மாசம் என்பது இந்த மாதங்களில் இவர்கள் எல்லா விதத்திலும் அந்த முப்பது நாள் வந்து ரொம்ப எந்த வித பாதுகாப்பு அந்த காலத்தில் பிரயாணங்கள் பண்ணக்கூடாது. பிரயாணம் பண்ணக்கூடாது. பண்ணினீங்கன்னா அடி உறுதி. பேசாம காலையில் எழுந்திரிச்சோமா, கோயிலில் போகணுமா, சாமி கும்பிட்டோமா, வீட்டில் நிம்மதியா இருந்தோமா, அந்த முப்பது நாள் கவனமா இருந்துடணும். அதே மாதிரி அந்த பன்னிரெண்டாவது மாசம் பிறப்புக்கு பன்னெண்டாம் மாசம் ரொம்ப கவனமா இருக்கும். இது ரொம்ப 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 இந்த காலத்துல என்ன வரும் அப்படின்னா, வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வரும், பொருளாதார பிரச்சனை வரும், பொருளாதார பிரச்சனை வரும், கண்டிப்பா வரும், அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஒரு மனதுக்கு ஒவ்வாத ஒரு சங்கடமான நிகழ்வுகள் வந்து எதிர்பாராத விதத்தில் வந்து அடுத்த செகண்ட் கண்ணிமைக்கு நேரத்தில் என்னடா நேற்று வரைக்கும் நல்லா இருந்ததே அப்படிங்கிற நிலைமை வரும்.
நல்லா இருந்தது நல்லா இருந்த நல்லா இருந்தது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். இது இந்த ரெண்டு மாதம் எல்லா மனிதனுமே உங்களுடைய பிறப்பு மாதத்திற்கு ஐந்தாவது மாதம், உங்க பிறப்பு மாதம் பன்னிரெண்டாம் மாசத்திற்கு அந்த கட்டத்தை டேஞ்சர் ஜோன் போட்டு வச்சுக்கிடுங்க. டேஞ்சர் ஜோன் போட்டு வச்சிடணும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. சரி, அப்ப இந்த சூரியனால் என்ன நன்மை இருக்கிறது? அற்புதமான யோகங்களை வந்து கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான ஒரு காலம். சூரியன் நின்ற மாசத்திற்கு ஏழாவது மாசம், சூரியன் நின்ற மாசத்திற்கு எட்டாவது மாசம், அந்த அறுபது நாட்கள் பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த மாதத்தில் வந்து சித்திரை மா இப்ப இப்ப நான் இருக்கிற இந்த உதாரண ஜாதகம் என் ஜாதகம் தான். இந்த ஏதா என் ஜாதகத்திற்கு ஏழாவது மாதம் சித்திரை, எட்டாவது மாசம் வைகாசி. இந்த ஏழாவது மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் யோகசாலி. அது இருக்கிற வரைக்கும் நமக்கு யோகசாலி. அது எப்படி இருந்தாலும் யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த ஏழாவது என்பது ஒரு வெற்றி அப்படின்னா, எட்டாவது மாதம் வைகாசி மாதம், வைகாசி மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் வைகாசி என்பது உங்களுக்கு ஒரு லக்ஸுரிஸை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து சூரியன் நின்ற மாதத்திற்கு பத்தாவது மாதம் கடகம், ஆடி மாசம் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து பதினோராவது மாசம் யோகத்தை கொடுக்கும். இவ்வளவுதான். இது வந்து ஒரு பெரிய ரகசியம். அப்ப இந்த காலங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு வாழ்க்கையில வந்து என்ன சொன்னா நல்ல காரியங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு சித்திரை மாசம் நல்ல காரியம் செய்யலாம், வைகாசி மாசம் நல்ல காரியம் செய்யலாம், ஆவணி மாசம் நல்ல காரியம் செய்யலாம், ஆஹ் அப்புறம் ஆடி மாசம் நல்லா காரியம் செய்யலாம். நான் வீடு கட்டிய காலங்கள் பூரா வந்து ஆடி பெருக்கில் தான் கட்டினேன். ஆடி பெருக்கு தான். ஏன்னா அங்கே சூரியன் வந்து வலிமையாக இருக்கிற காரணத்தினால். அப்ப எல்லா மனிதனுமே இந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த இப்ப இந்த ரெண்டு மாதங்களில் இருக்கின்ற கஷ்டங்களை வந்து, கஷ்டம் அப்படிங்கிறது சூரியன் நின்ற மாசத்திற்கு ஐந்தாவது மாசம் பன்னெண்டாம் மாசம் கஷ்டம். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, சூரியன் நின்ற மாசத்திற்கு ஏழாவது மாசம் எட்டாம் மாதத்தில் பிறந்தவர்கள் உங்களிடம் வந்தால் அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் நின்ற மாதத்திற்கு பத்தாவது மாதம் பதினோராவது மாதத்தில் பிறந்தவர்களை நீங்கள் நண்பர்களாக்கி கொள்ளுங்கள்.
இப்படி நீங்கள் நண்பர்களாகி கொண்டு நண்பர்களாக்கி அவர்களிடம் நட்பு பாராட்டி கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சூரியன் நின்ற மாதத்தில் வந்த ஐந்தாவது மாதத்தில் வருகின்ற கஷ்டமும் பனிரெண்டாவது மாசத்தில் வருகின்ற கஷ்டமும் இந்த நட்பு சார்ந்த ஒரு விஷயத்தால் என்ன நடக்கும்? உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய பலவீனங்கள் குறையும், பலம் கூடும். உங்க பிறப்பு மாசத்திற்கு ஏழாம் மாசம் எட்டாம் மாசம் பிறந்தவர்களை நண்பராகி கொள்ளுங்கள். உங்களுடைய பிறப்பு மாசத்திற்கு வந்து பத்தாவது மாசம் பதினோராவது மாசத்துக்குரியவர்களை நீங்கள் நண்பர்களாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய பிறப்பு மாசத்திற்கு ஐந்தாவது மாதம் பனிரெண்டாவது மாதத்தில் பிறந்தவர்களை தயவு செய்து கண்டிப்பாக வைத்துக் கொள்ளாதீர்கள். வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. கெட்டி பாருங்க, கல்யாணம் முடிச்ச வந்து என்ன சொன்னா, நீங்கள் சூரியன் நின்ற மாசத்திற்கு ஐந்தாவது மாசத்தில் பிறந்த பெண்ணையும் பனிரெண்டாவது மாதத்தில் பிறந்த பெண்ணையும் நீங்கள் கட்டியிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரழிந்து சின்னாபின்னமாகிவிடும். இது உண்மையா? ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை, ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை. அப்ப இதே வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் இந்த பிறப்பில் வந்து உங்களுடைய பிறப்புக்கு ஏழாவது மாசம் எட்டாவது மாசம் பத்தாவது மாசம் பதினோராவது மாசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் நட்பாக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி நடை போடுவீர்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் பரீட்சித்து பார்க்கப்பட்ட உண்மை, பரீட்சித்து பார்க்கப்பட்ட உண்மை. இது ஒரு சத்தியமான உண்மை. இதை எல்லா மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அடி விழுகிறது எங்கங்கிறது தெரியணும். நமக்கு பிளஸ் எந்த இடத்துல இருக்குங்க. எல்லா கிரகங்களும் ஒரு நெகட்டிவையும் கொடுக்கும், ஒரு பிளஸையும் கொடுக்கும். கடவுள் வந்து மனித ரூபத்தில் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறார். மனித ரூபத்தில் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறார். அந்த மனிதர்கள் வந்து நம்மளிடம் வந்து சில பேர் பிறந்த மாசத்தை வந்து நம்ம பார்க்காம வந்து ஜோசியம் சொல்லிட்டே இருப்போம். கடைசியில் அந்த சண்டை போட்டுருவான். சில பேர் என்ன சொன்னான்னா கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா நமக்கு தேவையானதை தேவையான பொழுது கேட்டவது கொடுத்துட்டே இருப்பான். அதுக்கு என்ன காரணம்னா நம்ம பிறப்புக்கும் அவன் பிறப்புக்கும் வந்து ஒரு ஜாயிண்ட் கனெக்ஷன் ஜாயிண்ட் கனெக்ஷன் இருக்கு. அந்த ஜாயிண்ட் கனெக்ஷனை வந்து என்ன சொல்றான்னா நாம் தெரிந்து வைத்திருந்தோம் என்று சொன்னால் அதை நீங்கள் பொக்கிஷமாக பயன்படும். ஏன்னா சூரியன் என்பவன் ஒரு பெரிய ஆத்மா. சூரியன் ஒரு பெரிய ஆத்மா, மனிதன் உடைய ஆத்மாவை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. அப்ப இந்த சித்திரை நீங்க உங்களுடைய சூரியன் நின்ற மாசத்திற்கு ஐந்தாவது ஏழாவது மாசத்துக்குடையவனையும் எட்டாவது மாசத்துக்குடையவனும் பத்தாவது மாசத்துக்குடையவனும் பதினோராம் மாசத்துக்குடையவன் பிறந்தவர்களிடம் நீங்கள் தானமாக வாங்க வேண்டியது என்ன தெரியுமா? தேன் பாட்டில். ஒரு தேன் பாட்டில் வந்து வாங்கி குடியா, லைன்டு தேன் பாட்டில் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுங்க. வாங்கி கொடுத்து அந்த தேனை சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். இன்றும் பல யோகங்கள் வந்து நம்மை அறியாமலே நம்ம நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா என்னுடைய மூத்த குழந்தை வந்து அடுத்த செகண்ட் ஏதாவது ஒன்று செஞ்சா அடுத்த செகண்ட் செஞ்சிடும். ஏன்னா ஏழாவது மாசத்துல வந்து. அதே மாதிரி நான் மருமகன் வந்து வைகாசி மாசம் பிறந்தவர். என்னதான் இருந்தாலும் மாமனார் வீட்டு பக்கத்துல வந்து ஒரு மனுஷன் இருக்கிறதுக்கு வந்து சம்மதிச்சான் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் ஏன்னா இந்த சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருந்தால்தான் கண்டிப்பாக நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இதே ஏடா கூடமாக ஒரு அஞ்சாவது மாசத்துல பிறந்தவனா பன்னெண்டாவது மாசத்துல பிறந்தவனா நம்மளை வந்து என்ன சொல்லணும்னா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு போயிடுவாங்க. சில இடங்களில் வந்து ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒரு எல்லாமே வந்து ஒரு ஒரு செயல் செய்வதற்கு நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் விடுறோம். அவனுக்கு நமக்கு சில நேரங்களில் சண்டை வந்துடும். ஏன்? அப்ப எல்லா மனுஷனும் சூரியன் பிறன் நீங்க பிறந்த மாசத்துக்கு அஞ்சாவது மாசத்துல பிறந்தவனையும் பன்னெண்டாவது மாசத்துல பிறந்தவனையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சூரியன் என்ற மாசத்துக்கு ஏழு எட்டு பிளஸ் பத்தாவது மாசம் பதினோராம் மாசம் வந்தானா அவனை நம்பி எல்லா வேலையெல்லாம் செய்யலாம், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். எந்த மாசம்?